நவ கிரகங்களுடைய இளவரசர்னு சொல்லக்கூடிய புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னி ராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க்கையில எவ்வளவுதான் தோல்விகளை சந்திச்சாலும் விழுறதெல்லாம் எழுந்து வருவதற்கு தானே அப்படிங்கிற மாதிரி எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் அதை அப்படியே மறந்துட்டு அடுத்து என்ன பண்ணணும், அதுக்காக அந்த கஷ்டத்துடைய வழிகளை மறக்க மாட்டாங்க. அந்த வழிகளையும் ஒரு அனுபவமா எடுத்துக்கிட்டு அடுத்து இந்த மாதிரி ஒரு கஷ்ட நிலைக்கு நம்ம போகக்கூடாது, அதுல ரொம்ப தெளிவா இருப்பாங்க. சோ கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் எல்லாருக்கும் உதவக்கூடிய மனப்பான்மை படைத்தவங்க. முடிஞ்ச அளவுக்கு யாருடைய மனசும் நோகாம பேசணும், நடந்துக்கணுங்கிறதுல உறுதியா இருப்பாங்க. செயல்பாடுகள் தனித்துவமா இருக்கணுங்கிறதுல உறுதியா இருக்கக்கூடியவங்க. இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட கன்னி ராசிக்காரங்க பயம் அறியாதவங்க. எதை செஞ்சாலும் சரி இந்த கூட்டமா போய் செய்யற வேலையெல்லாம் சுத்தமா ஆகாது. கன்னி ராசியை பொறுத்த வரைக்கும் தனி மரமாக நிற்க கூடியவங்க. மே மாதம் 31ஆம் தேதிக்குள்ள உங்களுடைய பெரும் பிரச்சனை ஒரு 8 பிரச்சனை முடிவுக்கு வரப்போகுதுங்க. கன்னி ராசிக்காரங்க என்ன தெரியுமா சொல்லுவாங்க, எங்க வாழ்க்கையில 8 பிரச்சனை தான் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்களா? 8000 பிரச்சனை இருக்குது. 8 8 வச்சாலும் ஒரு பிரச்சனை கூட என்னால முடிக்க முடியல. பயங்கரமா தான் யோசிக்கிறோம், பயங்கரமா திட்டம் போடுறோம், பயங்கரமா செஞ்சு முடிக்கணும்னு போறோம், ஒன்னும் நடக்க மாட்டேங்குது. இப்படி இருக்கக்கூடிய கன்னி ராசிக்காரர்களுக்கு நீங்க பெருசா எல்லாம் எதுவும் பண்ண வேணாம். சர்வ சாதாரணமா உங்களுக்கு இருக்கக்கூடிய பெரும் பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வந்தாவே நீங்க சொன்ன அந்த 8000 பிரச்சனைக்கும் வழி இல்லாம போயிடும். அதாவது பெரியவங்க சொல்லுவாங்க இல்லையா, எரியறத புடுங்கினா கொதிக்கிறது தன்னால அடங்கும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். ஸோ அது என்ன, எதன் காரணமானு தெளிவா பார்க்கலாமா? இப்போ கன்னி ராசி உங்களுடைய ஜோதிட சாஸ்திரப்படி நவகிரகங்கள் ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவேளையில ராசியை மாத்தும். இதன் காரணமா சக்தி வாய்ந்த யோகங்கள் சில சமயம் உருவாகும். அதுவும் இப்போ உருவாகக்கூடிய யோகம்ங்கிறது thirigrahayogam. thirigrahayogam 50 ஆண்டுகளுக்கு பிறகு நம்முடைய மிதுன ராசியில சூரியன், புதன் மற்றும் குருவுடைய சேர்க்கையினால உருவாகுது. இது கன்னி ராசிக்காரர்களுக்கு யோகத்தை கொடுக்க போகுது. புத்திசாலித்தனம், பேச்சு, படிப்பு, வியாபாரம் இது எல்லாத்துக்கும் காரண கர்த்தாவா இருக்கக்கூடியவர் புதன் பகவான். நவ கிரகங்களுடைய தலைவன் சொல்லக்கூடிய சூரிய பகவான், குருவுக்கெல்லாம் குருன்னு சொல்லக்கூடிய குரு பகவான். இவங்க 3 பேருடைய சேர்க்கைங்கிறது சக்தி வாய்ந்த thirigrahayogam இல்லையா? சோ இதன் காரணமாக தான் அதிர்ஷ்டத்தை பெற போறீங்க. அதாவது மகத்தான வெற்றியும் நல்ல நிதி நன்மைகளையும் வேலையிலையும் சரி தொழிலையும் சரி சிறப்பா இருக்க போறீங்க. சரி, இப்போ உங்களுக்கு முடிவுக்கு வரக்கூடிய 8 பிரச்சனை என்னங்கிறத லிஸ்ட் போட்ட மாதிரி பார்த்தரலாங்க. அடுத்து முதல் விஷயங்க, முதல் பிரச்சனையே இதுதான். குடும்பத்துல ஒற்றுமை இல்லை, குழப்பம், சதா நேரமும் சண்டை சச்சரவு, ஏதாவது பிரச்சனை, பிரச்சனைக்கு மேல பிரச்சனை வந்துகிட்டே இருக்கு. அந்த நிலை மாறுதுங்க. குடும்பத்துல இருந்த குழப்பங்கள் விலகுது. குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுக்கு ஒரு தீர்வு வருதுங்க. இன்னும் சொல்ல போனாக்க குடும்பத்துல ஒற்றுமை பலப்படுது. குடும்பத்துல எல்லாருமே ஒத்துழைக்க போறாங்க. அதே நேரத்துல குடும்பத்துல ஒரு சுப நிகழ்ச்சியுமே ஏற்பாடாகும். இரண்டாவது பிரச்சனை, அரசு வழிகள்ல உங்களுக்கு இருந்த சங்கடங்கள் விலகுது. மனசுல ஒரு மாதிரி பயம், பதட்டம், என்ன நடக்க போகுதோ, இப்ப நடக்கக்கூடிய பிரச்சனை எப்படி சரியாக போகுதோ, இந்த நிலையில இருந்துச்சு இல்லையா, அதுல வந்து மாற்றம் வருதுங்க. எதுக்குமே பயப்பட மாட்டீங்க இந்த கன்னிராசிக்காரங்க. ஆனா குறிப்பிட்ட நாட்களா ரொம்ப பயமாதான் போயிட்டு இருக்கு வாழ்க்கை, அது மாறுதுங்க. பழைய மாதிரி எதுக்கும் பயப்படாத மாதிரி இருக்க போறீங்க. அடுத்து மூன்றாவது பிரச்சனை, எதை தொட்டாலும் பிரச்சனை. குறிப்பா கன்னிராசி ஆண்களுக்கும் சரி, பெண்களால ஆண்களுக்கு பிரச்சனை, ஆண்களால பெண்களுக்கு பிரச்சனை, அந்த தொல்லைகள் விலகுது. சாதகமே இல்லாத விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா வருது. அதுவும் தொழில, உத்தியோகத்துல, ஷேர் மார்க்கெட்ல எல்லாத்துலயுமே அதிர்ஷ்டகரமான வாய்ப்புகள் வரப்போகுது. இது நாள் வரைக்கும் அதிர்ஷ்டம்ங்கிற பேருக்கே அர்த்தம் தெரியாத அளவுக்கு கஷ்டம் வந்து நம்மளை துரத்திட்டு இருந்துச்சு, அது மாறுதுங்க. அடுத்து நான்காவது, எதிரிகளால உங்களுக்கு இருந்த தொல்லைகள் மறையுது. கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்குன்னு இந்த மாதிரி ஏதாவது அலைஞ்சிட்டு இருந்தா கூட அதுல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்குதுங்க. சந்தோஷம் உண்டாகுது. வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. பணியாளர்களா இருக்கீங்க, தனியார் துறையோ அரசாங்க துறையோ, ஆண்களோ பெண்களோ, ஒருத்தர் கீழே வேலை பார்த்தாலும் சரிங்க, அதுல இருந்த நெருக்கடிகளுமே நீங்குதுங்க. அடுத்து ஐந்தாவது பிரச்சனை, வீட்டுல ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் ஆரோக்கிய குறைபாடால படுத்திருப்பாங்க, எழுந்து நடமாட போறாங்க. நிறைய மருத்துவம் செலவு செஞ்சிருப்பீங்க, அந்த நிலையெல்லாம் மாறுதுங்க. குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருடைய ஆரோக்கியத்துல முன்னேற்றம், குறிப்பா முதியவங்களுடைய ஆரோக்கியத்துல குறைபாடுகள் சீராகுது. பொன் பொருள் சேருது, புதிய சொத்து சேர்க்கையும் உண்டாகுது. அடுத்து ஆறாவது பிரச்சனை, நம்ம நினைக்கிறது ஒண்ணு, அங்க நடக்கிறது ஒண்ணு, இந்த மாதிரிலாம் இருந்துச்சு இல்லையா. நம்ம ஒரு வேலை தொடங்குவோம்னு நினைச்சிட்டு, ஆனா முடிவுன்னு பார்த்தோம்னா நம்ம நினைச்ச மாதிரியே இருக்காது. ஏண்டா அந்த வேலையை செஞ்சோம் அப்படின்லாம் கஷ்டப்பட்டிருப்பீங்க. அந்த இதெல்லாம் இனிமேல் இருக்காதுங்க. கன்னி ராசிக்காரர்கள் நினைக்கிறது எல்லாமே கட்டாயம் நடக்கும். தொழில்ல, வியாபாரத்துல எந்த விஷயத்திலையும் உங்களுக்கு இருக்கக்கூடிய தடைகளுமே இல்லாமல் போகும். உடல் நிலையிலுமே முன்னேற்றத்தை பார்க்க போறீங்க. இழுபறியாக இருந்த எல்லா விதமான செயல்பாடுகளுமே இப்ப வேகம் எடுக்கும், முடிவுக்கு வரும். அடுத்தது ஏழாவது பிரச்சனை, அரசியல் துறையில இருக்கவங்க, விவசாயத்துறையில இருக்கவங்க என்ன வேலை செஞ்சாலும் சரி, எந்த நிலையில இருந்தாலும் சரி, குறிப்பா செல்வாக்குங்கிற விஷயம் நமக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். நம்ம 4 பேருக்கு தெரியுது அப்படின்னாக்கா அந்த 4 பேர்ல நமக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. எத்தனை பேர், 4 3 பேர் நமக்கு முக்கியத்துவம் கொடுத்தா கூட அங்க வந்து நம்ம செல்வாக்கான ஆளுகன் நிர்ணயிக்கப்படும் இல்லையா. ஒரு நல்லது கெட்டது வந்துட்டு சாதிச்சுக்கலாம், ஒரு நல்லதை கடந்து வந்து சமாளிச்சுக்கலாம். அந்த வகையில செல்வாக்கு இழந்து கஷ்டப்பட்டுட்டு இருந்த கன்னிராசிக்கு செல்வாக்கு பழைய மாதிரி செல்வாக்கான ஆளாக வலம் வர போறீங்க. அதே போல உத்தியோகத்துல, வேலையில, தொழில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகி போகுதுங்க. நெருக்கடிங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை. குடும்பத்துல சங்கடங்கள் விலகிற மாதிரி பணவரவுல தடைகளுமே விலகுது. பணவரவு அதிகமாகும். கொடுத்த வாக்க காப்பாத்துவீங்க. தாய் வழி உறவுகளால லாபம் உண்டாகுது. இது நாள் வரைக்கும் நிறைவேறாமல் போன ஆசைகள் எல்லாமே இனி நிறைவேற போகுது. எல்லா விதங்களையுமே வெற்றி கிடைக்க போகுது. அடுத்து எட்டாவது பிரச்சனை சொத்து பிரச்சனை. அது பெரும் பிரச்சனைங்க. நம்ம சொத்தா இருக்கும், ஆனா மத்தவங்க வந்து கோர்ட்டு கேசுன்னு நம்மளை இழுத்து விட்டுருப்பாங்க. அந்த மாதிரி பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக முடியும். புதுசாக சொத்து வாங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்திலிருந்து பணம் வரும். எல்லாத்துக்கும் மேலே கணவன் மனைவி உறவு ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. ஒற்றுமை அதிகமாகும். அதே போல பிள்ளைகளும் நீங்க நினைச்ச மாதிரியே வாழ்ந்து காட்டுவாங்க. ஒரு சிலர் வந்து புதுசாக தொழில் தொடங்கணும்னு நினைச்சிருப்பீங்க. அந்த தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்புகள் அமையும். ஒட்டுமொத்தமா யோகமான காலமா இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கையினால உருவாகி இருக்கக்கூடிய இந்த thirigrahayogam உங்களுக்கு பலன் கொடுக்குது. ஆரோக்கியமும் சிறப்பா இருக்க போகுது. இது மட்டும்தானா? இதுனா நடக்குமா? இதுவரைக்கும் இருந்த நெருக்கடிகள் விலகுவதனாலே நீ நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்குங்க. இந்த குறிப்பிட்ட 8 பிரச்சனைகளை தாண்டி இந்த சக்தி வாய்ந்த thirigrahayogam உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்களை கொடுக்குதுன்னா, திடீர் நிதி நன்மைகளை கொடுக்கும். தொழில நல்ல லாபத்தை பெறுவீங்க. எப்பேற்பட்ட சவால்களையுமே புத்திசாலித்தனமாக சமாளிக்கும் திறனை கொண்டிருக்க போறீங்க. வியாபாரிகள் நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. புதிய ஒப்பந்தங்களை பெறுவீங்க. புதிய வருமான ஆதாரங்கள் உங்களுக்கு திறக்கப்படும். நிதிநிலை நல்ல வலுவா இருக்கும். அதே மாதிரி குடும்பத்திலையும் சரி வாழ்க்கையிலும் சரி மகிழ்ச்சிக்கும் அமைதிக்கும் ஒரு குறையும் இருக்காது. உங்க நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது. அதிர்ஷ்டம் உங்க வாழ்க்கையில பிரகாசிக்க போகுதுங்க. சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகுது. செல்வாக்கு மிக்க நபருடைய நட்பு கிடைக்கும். வெளிநாட்டு பயணங்கள் போயிட்டு வருவீங்க. சுப நிகழ்ச்சிகள் அதிகமா நீங்க பங்கேற்பீங்க. வீட்லயுமே அடுத்தடுத்து நிறைய சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். திருமணம், சீமந்தம், காது குத்து இந்த மாதிரி நிறைய. அதே மாதிரி புதுசா வேலை தேடிட்டு இருக்கவங்களுக்கு இல்ல புதுசா வந்து தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு உங்க எண்ணங்கள் எல்லாமே ஈடேறி வரும். நல்ல வெற்றி கிடைக்கும். நீண்ட காலமாக உங்களுக்கு பணம் எங்காச்சும் வெளியில சிக்கியிருந்தா கூட அந்த சிக்கியிருந்த பணம் கைக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல வருமானத்துல உயர்வு ஏற்படுது. வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டாகுது. புதிய வாய்ப்புகள் கிடைக்க பெறுவீங்க. வேலையில் இருக்கவங்க தனியார் துறையோ அரசாங்க துறையோ பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அலுவலகத்துல உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை திறம்பட செய்து முடிப்பீங்க. இந்த காலகட்டத்தில் மேல் அதிகாரிகள் உங்களுக்கு முழு ஆதரவை கொடுப்பாங்க. அதே போல ஏற்கனவே செய்த முதலீடுகள்ல இருந்து இப்ப வந்து நல்ல லாபத்தை பார்க்க போறீங்க. பங்குச்சந்தை, பந்தயம், லாட்ரி மூலமும் நல்ல ஆதாயங்களை பெறத்துக்கு வாய்ப்பு இருக்கு. எல்லாத்துக்கும் மேல நிறைய பயனுள்ள மாற்றங்களை ஏற்படுத்த போகுதுங்க. இந்த சக்தி வாய்ந்த யோகம்ங்கிறது லாப வீட்டுல உருவாகுது. வருமானம், நிதி நிலைமையில முன்னேற்றம், வேலையில் இருக்கவங்க சம்பள உயர்வை எதிர்பார்க்கலாம். வியாபாரம் பத்தின பல்வேறு ஒப்பந்தங்கள் மூலம் எதிர்பார்த்த லாபத்தை அடைய போறீங்க.
வேலை தொடர்பா வெளிநாட்டு பயணம் போயிட்டு வருவீங்க. வியாபாரத்தை விரிவு செய்வதற்கான நேரம் இது. இதோட உங்க குழந்தைகள் தொடர்பான நல்ல செய்திகளை பெற போறீங்க. ஆரோக்கியம் உங்களுக்கு நல்ல உறுதுணையா இருக்கும். இதோட புதுசா வீடு வாங்குறது, வீடு கட்டுறது, நிலப்பலன் வாங்குறது, சொத்துக்கள் வாங்குறது, ஏதாவது ஒரு வகையில முதலீடுகள் பண்றது, இப்படி பணவரவும் தாராளமா இருக்கும். சொத்து சேர்க்கையும் அதிகமா இருக்கும். அதாவது thirigrahayogam கன்னி ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இதுதான் அதான்லாம் இல்லைங்க. எப்பேற்பட்ட பிரச்சனை வாழ்க்கையில நிலவி இருந்தாலும் அது இந்த காலகட்டத்துல ஒரு முடிவுக்கு வரப்போகுது. தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி, தொழில் வாழ்க்கையிலும் சரி வெற்றி பெற போறீங்க, செழிப்பா இருக்க போறீங்க. அடுத்ததான் மாணவர்களுக்கு இந்த யோகத்தால போட்டி தேர்வுகளை வெற்றி பெறுவீங்க. இதுவே அரசாங்க உத்தியோகத்துக்கு அதாவது ட்ரை பண்ணா கூட சிறந்த முடிவுகளை அடைவதற்கான அதிக வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்களுக்கெல்லாம் நீங்க விரும்பிய பள்ளி மற்றும் கல்வி நிறுவனங்கள்ல சேர்ந்து படிப்பதற்கான சிறப்பான நேரம். அதே போல இந்த காலகட்டத்துல நிலுவையில் இருக்கக்கூடிய எந்த வேலையா இருந்தாலும் சரி வெற்றிகரமா முடிச்சுக்க போறீங்க. ஆக மொத்தத்துல இந்த thirigrahayogam ங்கிறது கன்னி ராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையவே அமோகமா மாத்தி கொடுக்க போகுதுங்க. திரும்பவும் சொல்றேங்க, ஒட்டுமொத்தமா கன்னி ராசிக்கு இந்த thirigrahayogam என்ன மாதிரியான பலன்களை கொடுக்குதுன்னா, நீண்ட காலமாக நீங்க ஆசைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும், மன அமைதி மகிழ்ச்சி அதிகமாகும், தொழில் மற்றும் பண வருமானத்துல பெரும் வளர்ச்சி இருக்கும், சமுதாயத்துல மதிப்பு மரியாதை உயரும், புதிய முதலில் கூட வெற்றிகரமான லாபத்தை பார்ப்பீங்க. அதே போல தொழில் வணிகத்துல அதிக லாபம், நிதி நிலையில உயர்வு, உடல் ஆரோக்கியம் சிறப்பா இருக்கும், பொறுப்பு மற்றும் தலைமைத்துவம் அதிகரிக்கும், பணப்புழக்கம் அதிகமாகும். புதுசா வேலை தேடுறவங்களுக்கு நல்ல வேலை கிடைக்கும். ஆல்ரெடி வேலையில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு மற்றும் வளர்ச்சியை பார்ப்பீங்க. தொழில் மற்றும் சொத்துக்கள்ல முதலீடு செய்யக்கூடிய அளவிற்கு தனவரவு தாராளமா இருக்கும். அதற்கு உறுதுணையா ஆரோக்கியமும் இருக்கும். சோ இப்ப வரைக்கும் பார்த்த பொது பலன்கள்ல thirigrahayogத்தினால கன்னி ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த பிரச்சனை இருந்ததோ அது எல்லாமே சரியாக போகுதுங்க. மேலும் எந்தெந்த மாதிரியான சிறப்பான பலன்கள் கிடைக்குங்கிறத தெளிவா பார்த்துட்டோம். இது எல்லாமே உங்களுக்கு நிலைச்சிருக்கணும்னா நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம், ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஆஞ்சநேய பெருமானுக்கு வெண்ணெய் சாற்றி வெற்றிலை மாலை அணிவித்து வணங்கி வர சகல விதங்களையும் சௌபாக்கியம் கிடைக்கும். அதே போல தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும், எதையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு சக்தி கிடைக்குங்க. எல்லாத்துக்கும் மேல உடல் வலிமை கூடும், மன வலிமை கூடும். அதே போல வியாழக்கிழமைகள் தோறும் குரு பகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை செய்து மஞ்சள் கொண்ட கடலையை நெய்வேத்தியமாக படைத்து வரக்கூடிய பக்தர்களுக்கு கொடுக்க குரு பகவானுடைய பரிபூரண அருள் கிடைக்கும். பணம் பத்தின கவலைகள் மறையும். இதை தாண்டி கன்னி ராசி முக்கியமா செய்ய வேண்டியது, புதன்கிழமைகள் தோறும் உங்களுடைய இஷ்ட தெய்வம் அதிர்ஷ்ட தெய்வமான பெருமாளை வழிபாடு செய்ய, அதுவும் சாதாரணமா இல்லைங்க, மகாலட்சுமி தாயார் குடிகொண்டிருக்கக்கூடிய துளசி மாலை அணிவித்து வழிபாடு செய்ய செல்வ செழிப்பு மேலோங்கும், ஆரோக்கியம் மேம்படும், எல்லா விதங்களையுமே வெற்றி தொடரும். இதை தாண்டி ஒரு விஷயம் சொல்றேங்க, தொட்டது எல்லாமே பொன்னாக மாறும். சோ 100க்கு 100% கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கைங்கிறது முடிவில்லாத அதிர்ஷ்டத்தையும் என்றென்றைக்குமே துணையாக வரக்கூடிய பெயர் புகழை சம்பாதிக்க போறீங்க. நல்லா இருக்க போறீங்க, ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க. வாழ்த்துக்கள் கன்னிராசி சொந்தங்களே.